So good morning. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிட் டூ நம்பர்ஸில் வந்து exercise number two point four C பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அடிஷன், சப்ட்ராக்ஷன் அதெல்லாம் பார்த்துருந்தோம். இப்போ வந்து மல்டிப்ளிகேஷன், இந்த இது ஃபுல்லாக மல்டிப்ளிகேஷன்ஸ் அண்ட் டிவிஷன்ஸ் இருக்கும். So first multiplication. So இது என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு எழுதும்போது நார்மல் எழுதிட்டு செகண்ட் இது வந்து அந்த டென்ஸில் இருந்தால் எழுதணும். ஓகேயா, கீழே எழுதுறது ஆடிங்க்கு வந்து டென்ஸில் இருந்தால் எழுதணும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை நம்ம the answer. So third one, this is fourth one, fifth one, the sixth. Okay, சரி. Answer the following. There are fifty five mangoes in a basket. ஐம்பத்தஞ்சு மேங்கோ இருக்குது பேஸ்கெட்டில். Cost of one mango is fifteen rupees. ஒரு மேங்கோடைய விலை வந்து பதினஞ்சு ரூபா. ஐம்பத்தஞ்சு மேங்கோ இருக்குது, அப்போ எவ்வளவு அப்படின்னு. அப்போது ஐம்பத்தஞ்சு இன்ட்டு பதினஞ்சு நம்ம வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஐம்பத்தஞ்சு மேங்காவுடைய இது கிடச்சோம் மேங்கோ. ஸோ எண்ணூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் அதோடைய விலை. Okay, so there are fifty five passengers in a bus. ஐம்பத்தஞ்சு பேசஞ்சர் இருக்கிறாங்க. Each of them get ticket of twenty five rupees. ஒருத்தருக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபா. What is the amount collected by the conductor? Conductor எவ்வளோ கலெக்ட் பண்ணார் அப்படிங்கிறத நமக்கு தெரியணும். அப்போ இரு ஐம்பத்தஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. Okay, a class room has twenty three benches. ஒரு கிளாஸ் ரூமுக்கு வந்து இருபத்தி மூணு பெஞ்சஸ் இருக்குது. Cost of one bench is seven thousand seven hundred and twenty five. So what is the cost of twenty three benches? அப்போ ஒரு பெஞ்சுடைய விலை ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. அப்போ மொத்தம் இருபத்தி மூணு பெஞ்சுடைய விலை என்ன அப்படின்னா அதையும் நம்ம என்ன செய்யணும், மல்டிப்ளை பண்ணணும். Okay, there are six hundred and seventy five peoples living in a village. ஒரு வில்லேஜில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க. One person use twenty five litres of water daily. ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, இருபத்தஞ்சு லிட்டர் வந்து யூஸ் பண்ணுறாங்க தண்ணி. அப்போ மொத்தம் எத்தனை லிட்டர் வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம இப்போ கால்குலேட் பண்ணணும். ஓகேயா, ஸோ அப்படி பண்ணோம் அப்படின்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு லிட்டர் போட்டோம்னா மொத்தம் பதினாறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு லிட்டர் என்ன பண்ணுறாங்க, பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா in a building there are twenty six rooms. ஒரு பில்டிங்கில் எத்தனை ரூம் இருக்குது, இருபத்தாறு ரூம் இருக்குது. Cost of painting for one room, ஒரு ரூமுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு nine thousand five hundred sorry nine thousand fifty rupees. Okay, அப்போ what is the cost of painting the building? ஒரு அந்த பில்டிங்கே பெயிண்ட் பண்ணோன்னா எவ்வளோ, ஒரு பில்டிங்க்கு எவ்வளோ அப்படின்னா ஸோ அதை மல்டிப்ளை பண்ணணும். ஓகே, ஸோ இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறுவா.
அடுத்தாப்புல exercise number two point four. இது வந்து ஃபுல்லாக டிவிஷன்ஸ் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு டிவிஷன் உங்களுக்கு டிவிஷன் தெரிஞ்சிருக்கும். ஸோ கோஷன்ட் வந்து இவ்வளவு, ரிமைண்டர் வந்து எட்டு, இதில் ரிமைண்டர் ஜீரோ, கோஷன்ட் வந்து தொள்ளாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா. இது கோஷன் நானூற்றி முப்பத்தி மூணு, ரிமைண்டர் ஒன்று. இதில் கோஷன்ட் வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி, ரிமைண்டர் ஒன்று. இது கோஷன்ட் அறுநூற்றி முப்பத்தி மூணு, ரிமைண்டர் ஜீரோ. சரி, ஸோ மொத்தம் மூவாயிரத்தி ஐம்பத்தி ஏழு families are living in a town. அவ்வளோ ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க. The town panchayat decided to split the town into three wards. மூணு வார்டாக பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ என்ன செய்யணும்? அப்போது மூவா மூவாயிரத்தி ஐம்பத்தி ஏழை மூணால் என்ன பண்ணோம்? டிவைட் பண்ணோம். டிவைட் பண்ணால் ஆயிரத்தி நூற்றி ஆயிரத்தி பத்தொம்போது கிட ஃபேமிலிஸ் வந்து ஒரு வார்டில் வருவாங்க. Okay, so a water board distribute twenty eight thousand forty nine litres daily to a town in seven lorries. ஏழு லாரியில் மொத்தம் இருபத்தெட்டாயிரத்தி நாற்பத்தொம்போது லிட்டர்ஸ் வந்து ஊற்றுறாங்க. How much of water will each lorry? ஒவ்வொரு லாரியும் அப்போ எவ்வளோ எடுத்துகிட்டு போவோம்? ஓகே, அப்படின்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதை டிவைட் பண்ணணும். ஓகே, டிவைட் பண்ணால் நாலாயிரத்தி ஏழு லிட்டர் ஒவ்வொரு லாரி, ஒரு லாரிக்கு வந்து நாலாயிரத்தி ஏழு லிட்டர் எடுத்துட்டு போகுது. இப்போ நீங்கள் நாலாயிரத்தி ஏழு இன்ட்டு செவன் போட்டிங்கன்னா அந்த வேல்யூ நம்மளுக்கு கிடைக்கும், மல்டிப்ளிகேஷன் கிடைக்கும். ஸோ வைஸ் வர்ஸா தான். ஓகே, சரி. A company gives ninety-three thousand three hundred as a salary for six workers equally. Nine workers, six ஒர்க்கர்ஸ்க்கு எவ்வளோ கொடுக்குறாங்க? தொண்ணூற்றி மூணாயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்குறாங்க. அப்போது ஒரு ஒர்க்கருக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஒரு வேலையாளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? அப்போது அதை நம்ம டிவைட் பண்ணோம்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். ஓகே, சரி. அடுத்தாப்புல டூ பாயிண்ட் ஃபோர், இதுவும் டிவிஷன் தான். சிமெண்ட் ஃபேக்ட்ரி ப்ரொடியூஸ் எவ்வளவு? Thirty seven thousand five hundred bags of cement in a month, முப்பது நாளைக்கு. How many cement were produce in one day? ஒரு மாதம், அதாவது முப்பது நாளைக்கு எவ்வளோ இது பண்ணுறாங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ பண்ணுவாங்க? அப்போ அதை முப்பதால் என்ன பண்ணோம்? டிவைட் பண்ணோன்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூத்தொம்பது பேக் சிமெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க? உற்பத்தி பண்ணுறாங்க. அப்படி. ஸோ எண்ணூற்றி எழுபத்தஞ்சு mangoes were harvested from a mango garden. Ninety five mangoes are packed in each package. மொத்தம் எட்டாயிரத்தி எழுநூற்றி எட்டாயிரத்தி எழுபத்தஞ்சு மேங்கோஸ் வந்து என்ன பண்ணுறாங்க? ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க கார்டனில். ஒரு பேக்கேஜில் வந்து தொண்ணூத்தஞ்சு மேங்கோ வைக்கிறாங்க. அப்போ எத்தனை பேக்கேஜ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதை என்ன செய்யணும்? நம்ம டிவைட் பண்ணோம்னா எண்பத்தஞ்சு பேக்கேஜ் அப்படிங்கிறத அதுக்கு பதிலாக இருக்கும். Okay, how many package. Okay, So twenty five families living in a street. இருபத்தஞ்சி ஃபேமிலி என்ன பண்ணுறாங்க, ஒரு தெருவில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சி லிட்டர் வாட்டர் வந்து ஒரு நாளைக்கு தேவைப்படுது. அப்போது ஒரு ஃபேமிலிக்கு எத்தனை லிட்டர் வாட்டர் தேவைப்படும் அப்படின்னு கேட்டுருக்காங்க. அப்போ என்ன செய்யணும், ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சை இருபத்தஞ்சால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஃபேமிலிக்கு அறுபத்தஞ்சு லிட்டர் வந்து என்ன செய்யும், கிடைக்கும். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தொம்பது bananas have to be loaded in a tempo van. ஒரு வேனில் ஆறாயிரத்தி எழுநூத்தொம்பது பனானாஸ் வாழைப்பழம் வந்து ஏற்றணும். If fifteen bananas arrange in one bike basket, என்ன பண்ணுறாங்க, ஒரு பேஸ்கெட்டில் ஒரு டப்பாவில் என்ன பண்ணுறாங்க, பதினஞ்சு மேங்கோ, அதாவது பதினஞ்சு பழம் வாழைப்பழம் வைக்கிறாங்க. அப்போ எத்தனை வாழைப்பழம் வச்சு அந்த வண்டியில் ஏற்றுவாங்க அப்படிங்கிறது தான். அப்போ six hundred and six thousand seven hundred and ஃபிஃப்டியை ஃபிஃப்டியால் என்ன செய்யணும், ஃபிஃப்டீனால் டிவைட் பண்ணோன்னா மொத்தம் எத்தனை பேஸ்கெட் இருக்கோ நானூற்றி ஐம்பது பேஸ்கெட் வந்து தேவைப்படும். ஸோ இதுவும் அதே நார்மல் டிவிஷன்ஸ். ஓகே, ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு டெக்ஸ்ட் புக்கில் உள்ள கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னுடைய வீடியோ என்னுடைய சேனலை Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.